வாழிகை செந்தமிழ் வாழ்க லட்சம் மீனர் பாரத மணி திருநாடு பாரத மணி திருநாடு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் சோவின் ஆய்வுக்கண்ணோட்டத்தில் வால்மீகி ராமாயணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வரிசையிலே இன்று பகுதி ஆறு இந்த பகுதி ஆறிலே அவர் வந்து தசரதன் செய்த யாகம் என்ற தலைப்பிலே முதல் அத்தியாயத்தை பாலகாண்டத்தில் தூக்குகிறார் அதிலே என்னென்ன சொல்கிறேன் என்கிறதை குறிப்பாக சிறு குறிப்பாக கொடுக்கிறார் அயோத்தியின் சிறப்பு அஸ்வமேத யாகம் செய்ய தசரதன் தீர்மானம் ரிஷ்யஸ்ரிங்கரின் மூலமாக தசரதனின் மனக்குறை நீங்கும் என்ற சனத்குமாரின் வார்த்தையை சுமந்தர் கூறுவது ரிஷ்யஸ்ரிங்கர் வருவது அஸ்வயமேதையாகவும் புத்தர கனவாசிட்டியாகவும் நடத்தப்படுவது அப்படிங்கிற விவரங்கள் இந்த அத்தியாயத்தில் பார்க்க போறோம் அப்படின்னு முதல்ல ஒரு சிறு குறிப்பாக கொடுத்துட்டு அந்த அத்தியாயத்தை துவங்குகிறார் ஜீவராசிகளின் தோற்றத்திற்கு ஒரு காரணமாக இருந்த வைவசுத மனுவில் தொடங்கி பூமியை வெட்டி கடலை தோற்றுவித்த சாகரன் என்ற புகழ்பெற்ற அரசன் வழியாக கீர்த்தி மிக்க இஷ்வாகு மன்னன் தொடர்ச்சியாக சிறப்புற்று விளங்கும் மன்னர் வரிசை ராமாயணம் என்கிற இந்த மகோன்னதமான வரலாற்றுக்கு தொடக்கமாக அமைகிறது மனதில் தீய எண்ணம் இல்லாமல் சிரத்தையுடன் கேட்பவர்களுக்கு அறம் பொருள் இன்பம் ஆகிய எல்லாவற்றையும் அளிக்கவல்ல ராமாயணம் என்ற இந்த இதிகாசத்தை இப்பொழுது நாங்கள் இசைக்க தொடங்குகிறோம் என்ற அறிமுகத்துடன் லவ குஜ சகோதரர்கள் வால்மீகி முனிவர் உபதேசித்த ராமாயண காவியத்தை ராம சபையில் பாடத் தொடங்கினார்கள் உணவுப் பொருள்களுக்கு சற்றும் குறைவின்றி எல்லா வளங்களும் பெற்று செல்வம் குளித்து விளங்குகிற கோசர நாடு சரகு நதிக்கரையில் அமைந்திருக்கிறது இந்த நாட்டில்தான் மனிதர்களுக்கு அதிபதியாகிய வைவசத மனு அயோத்தி என்ற நகரத்தை நிர்மாணித்தார் தினமும் தண்ணீர் தெளிக்கப்பட்டு தூய்மையாகவும் குழுமையாகவும் வைக்கப்பட்டிருக்கும் நீண்ட அழகிய நெடுஞ்சாலைகள் சிற்பிகளின் கைவண்ணத்தை காட்டும் வளைவுகள் ஒழுங்காக நிறுவப்பட்ட சந்தைகள் மாந்தோப்புகள் பற்பல வகையான தோட்டங்கள் எளிதில் கடந்துவிட முடியாத அகலமும் ஆழமும் நிறைந்த அகழி பல தேசங்களில் இருந்து வியாபார நிமித்தம் வரும் வணிகர்கள் கப்பம் கட்டுவதற்காக வந்து கொண்டே இருக்கும் பல தேச மன்னர்கள் அழகா அழகான ஏழு மாடி கட்டிடங்கள் முறையாக வரிசைப்படுத்தப்பட்ட வீடுகளை கொண்ட அழகான தெருக்கள் தனித்து நிற்கிற அல்லது புறங்காட்டி ஓடுகிற எதிரியை தாக்கும் பழக்கமில்லாத மாபெரும் வீரர்கள் காட்டிலே வாழும் புலிகளையும் சிங்கங்களையும் கூட ஆயுதமின்றி தங்கள் தோல் வலிமையினாலே எதிர்கொள்ளும் சூரர்கள் கரும்புச்சாறு என இணைக்கும் குடிநீர் பற்பல வகையான நத்தினங்கள் வைரங்கள் வைரூரியங்கள் இப்படி பல சிறப்புகளை கொண்ட புகழ் ஓங்கி நின்றது அயோத்தி நகரம் இந்த அயோத்தி நகரத்தை மாமன்னன் தசரதன் ஆண்டு வந்தார் அவர் வேதங்களை நன்கு அறிந்தவர் தொலைநோக்கு கொண்டவர் மகாரதர் என்று போற்றப்பட்ட வீரர் பெரும் யாகங்களை நடத்தியவர் மகரிஷி என்று மற்றவர்கள் கருதுகிற அளவுக்கு தூய்மை வாய்ந்த ராஜரிஷி இந்திரியங்களை வென்றவர் செல்வத்தில் இந்திரனுக்கும் குபேரனுக்கும் நிகரான நிகரானவர் நகர்ப்புறங்களிலும் கிராமப்புறங்களிலும் வாழ்ந்த மக்கள் அவரை வாழ்த்தினார்கள் இப்படிப்பட்ட தசரதன் அமராவதியை இந்திரன் காப்பது போல் அயோத்தி நகரை காத்து வந்தார் அந்த நகரில் வாழ்ந்த மக்கள் பேராசையின்றி உண்மையில் இருந்து தவறாமல் ஒரு குறையும் இன்றி நற்குணங்கள் நிரம்பியவர்களாக தெய்வ நம்பிக்கை கொண்டு மகிழ்ச்சியுடன் இருந்தார்கள் உணவுப் பொருட்களை தேவையையும் இன்றி சேமித்து வைக்க முடியாதவர்கள் தங்க நகைகள் இல்லாதவர்கள் அழகான ஆடை ஆபரணங்கள் இல்லாதவர்கள் மாடுகளும் குதிரைகளும் மற்ற செல்வங்களும் இல்லாதவர்கள் ஆகியோர் அந்த நகரத்தில் யாருமே கிடையாது பொறாமை போன்ற அற்ப குணங்களோ திருட்டு போன்ற குற்றங்களை செய்பவர்களையோ நெறிகட்ட வாழ்க்கையை நடத்துபவர்களோ தெய்வ நம்பிக்கை அற்றவர்களோ அந்த நகரத்தில் எவரும் இல்லை நான்கு வர்ணங்களை சார்ந்தவர்களும் இறை நம்பிக்கையுடன் விருந்தோம்பலை ஒரு வாழ்வு நெறியாகவே கொண்டிருந்தார்கள் அம்மக்கள் எல்லாருமே பெருந்தன்மை நிறைந்தவர்களாகவும் ராஜ விசுவாசம் மிக்கவர்களாகவும் ஒரு குறைவின்றி வாழ்ந்தார்கள் மன்னன் தசரதனின் படையை சார்ந்த வீரர்கள் அந்நகரில் இருந்தனர் அஸ்திர வித்தையில் நிபுணர்களான அவர்கள் பெரும் துணிவுள்ளவர்களாகவும் துரோக சிந்தனை சிறிது மற்றவர்களாகவும் இருந்தார்கள் அவர்களால் காக்கப்பட்ட அயோத்தி நகரம் சிங்கங்கள் நிறைந்த மழை மலைப்கையை போல எதிரிகள் நெருங்க முடியாத வகையில் அமைந்திருந்தது தசரதனின் படையில் இந்த குதிரைக்கு நிகரான சிறந்த குதிரைகளும் பிந்தியம் ஹிமாச்சலம் ஆகிய மழை பிரதேசங்களில் பிறந்து பெரும்பலம் கொண்ட யானைகளும் மிகுந்திருந்தன இப்படி காக்கப்பட்டதால் யுத்தத்தின் மூலம் ஆக்கிரமிக்க முடியாதது என்ற பொருளுடைய அயோத்தி என்னும் காரண பெயரே அந்நகர் பெற்றிருந்தது எதிரிகளுக்கு எமன் போலவும் மக்களுக்கு தந்தை போலவும் இருந்து தசரத மன்னன் செல்வத்தில் கொழித்து அந்த நகரை காப்பாற்றி வந்தார் அவருக்கு நல்ல ஆலோசனை கூறுவதில் நிபுணர்களான எட்டு மந்திரிகள் இருந்தார்கள் திருஷ்டி ஜெயந்தன் விஜயன் சித்தார்த்தன் அர்த்தசாதகன் அசோகன் மந்திரபாலன் சுமந்திரன் என்ற அந்த மந்திரிகள் ராஜநீதி சாஸ்திரத்தை முழுமையாக அறிந்தவர்கள் அதர்மத்தை விளக்கியவர்கள் நூல்களால் விளக்கப்பட்ட விஷயங்களை மனதாலும் செய்கையாலும் விளக்கியவர் விளக்கியவர்கள் மனம் சொல் செயல் ஆகிய மூன்றிலும் தூய்மை படைத்தவர்கள் இராஜ விஸ்வாசிகள் கருணையிலும் பொறுமையிலும் நிகரற்றவர்கள் மனோதைரியம் மிக்கவர்கள் தவறு செய்யாதவன் தன் மகனே ஆனாலும் மன்னிக்கவும் தவறு செய்தவன் தன் மகனே ஆனாலும் அவனை தண்டிக்கும் நியாயவான்கள் ராஜ்யத்தில் செல்வத்தை வளர்ப்பதில் ஊக்கம் உள்ளவர்கள் எதிரிகளை தடுத்து வெல்லும் வழிமுறைகளை முற்றிலும் அறிந்தவர்கள் நீதி தவறாதவர்கள் நடத்தையில் குற்றம் இல்லாதவர்கள் எதிரியே ஆகினும் குற்றமற்றவனுக்கு தொல்லை தராதவர்கள் நடக்க போவதை முன்கூட்டியே காரண காரியங்களை வைத்து யூகித்துச் சொல்லும் திறமை படைத்தவர்கள் அரச ரகசியங்களை வெளியில் பேசுவ பேசாதவர்கள் இப்படிப்பட்ட மந்திரிகளின் ஆலோசனையுடன் நாட்டை ஆண்டு வந்த தசரதன் ராஜநீதி தவறாமல் குடிமக்களை காப்பாற்றினார் சத்தியம் தவறாதவர் என்றும் கொடுப்பதில் தாராளமிக்கவர் என்றும் எதிரிகளை அடக்குவதில் தன்னிகர்களால் வீரம் படைத்தவர் என்றும் பல தேசத்தவரும் பாராட்டிய தசரத மன்னனுக்கு நிகராக ஒரு மன்னனோ அல்லது அவருக்கு இணையான ஒரு அரசனோ கூட அக்காலத்தில் ஒருவரும் இல்லை இதில் குறிப்பு மாதிரி கொடுக்குறார் தசரத மன்னன் அவருடைய மந்திரிகள் ஆகியோருடைய குணங்களையும் அயோத்தி நகரின் மேன்மையையும் மக்களின் இயல்பையும் ராமாயணம் வர்ணிக்கிற இந்த பகுதியை படித்தால் ஒரு ராஜ்யம் எப்படி இருக்க வேண்டும் என்பது புரிய வரும் நீதி தவறாத மன்னன் நன்னடத்தை மாறாத மந்திரிகள் தெய்வமக்தி நிறைந்த மக்கள் என்ற இலக்கணம் நல்ல ராஜ்யத்துக்கு வகு வகுக்கப்பட்டிருந்தது என்பதை இந்த வர்ணனையிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் வால்மீகி அயோத்தியை மேலே சொன்ன மாதிரி ஓரளவுக்கு வர்ணித்திருக்கிறார் கோசல நாட்டை பற்றி பெரிதாக விவரம் தரவில்லை ஆனால் கம்பரோ ஆற்றுப் படலம் நாட்டுப் படலம் என்று வரிசைப்படுத்தி அந்த பூமியையும் நாட்டையும் நகரத்தையும் பற்றிய வர்ணனைகளை விரிவாக தருகிறார் துளசிதாசரின் ராமாயணம் நாட்டு நகர வர்ணனைகளை தொடவே இல்லை மறுபடியும் கதைக்கு வருகிறார் பெரும் சிறப்புகள் பொருந்திய தசரத மன்னனுக்கு மக்கள் பேர் இல்லாது பெரும் குறையாக இருந்தது யாகம் செய்தால் அந்த குறை நீங்களாம் என்ற எண்ணம் அவருக்கு தோன்றவே அது பற்றி தனது மந்திரிகளிடம் கலந்து ஆலோசித்தார் அவர்கள் அதை ஏற்க சுமந்திரரிடம் கூறி வசிஷ்டர் முதலான ஆச்சாரியர்களை அழைத்து வருமாறு கூறினார் வேதங்களை முழுமையாக கற்றறிந்த வாமதேவர் காசியபர் ஜாபாலி சேக்ஜர் ஆகியோரையும் குலகுருவாகிய வசிஷ்ட மகரிஷியையும் மற்றும் பல பண்டிதர்களையும் சுமந்திரர் அழைத்து வந்தார் மரியாதைக்குரியவர்களே என்னுடைய குலம் நசித்து போகாமல் இருக்க மக்கள் பேரை வேண்டி அஸ்வமேத யாகம் செய்யலாம் என்று நினைக்கிறேன் அதற்கு உங்களுடைய ஆலோசனையும் ஆசையையும் கோருவதற்காகவே உங்களை அழைத்தேன் என்று அவர்களிடம் தசரதன் பணிவுடன் கூறினார் அவர்கள் மன்னனின் எண்ணத்தை வரவேற்றார்கள் வசிஷ்டரின் மேற்பார்வையில் அஸ்வமேத யாகத்திற்கான ஏற்பாடுகள் நடக்கும் என்று தசரதன் கூற மந்திரிகள் அந்த உத்தரவை நிறைவேற்றுவதில் முனைய ரிஷிகளும் பண்டிதர்களும் ஆசீர்வதிக்க மன திருப்தி அடைந்த தசரத மன்னன் தன்னுடைய மனைவிகளான கௌசல்யை சுமத்திரை கைகேகி ஆகியோரிடம் செய்தியை கூறி அவர்களையும் விரதம் மேற்கொள்ள சொன்னார் மக்கள் பேரை வேண்டி யாகம் நடக்கப் போகிறது என்ற செய்தி அறிந்து அந்த மூவரும் பெரும் மகிழ்வு எழுதினார்கள் இப்படி யாகம் நடத்த முடிவெடுத்த நிலையில் தசரதருக்கு தேரோட்டியும் மந்திரியுமாகிய சுமந்திரர் அவரிடம் பல பண்டிதர்கள் முன்னிலையில் முன்பு ஒரு ஒரு முறை சிறப்புமிக்க துறவியாகிய சனத்குமாரர் ஒரு விவரத்தை எடுத்துரைத்தார் அதை இப்போது உங்களுக்கு கூறுவது முறையாக இருக்கும் என்று நம்புகிறேன் என்று சொல்லி மேலும் தொடர்ந்தார் சனத்குமாரர் கூறியது இதுதான் காசியவருக்கு விவாண்டகர் என்ற புகழ்வாய்ந்த மகன் உண்டு அவருக்கு ரிஷ்யசிங்கர் என்ற மகன் பிறப்பான் வனத்திலேயே வாழ்ந்து வெளி உலகம் அறியாத முனிகுமாரனாக அவன் திகழ்வதால் திகழ்வான் அந்த காலகட்டத்தில் ரோமபாதன் என்ற அரசனால் ஆளப்படுகின்ற அங்க பெரும் வறட்சி ஏற்படும் அந்த கடும் வறட்சியை நீக்கி மழை பொழியுமாறு செய்வதற்கு என்ன பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்ற விவரத்தை ரோமபாத மன்னன் பண்டிதர்களிடம் கேட்டான் அவர்கள் விபாண்டகருடைய மகன் ரிஷியசிங்கரை அங்கதேசத்திற்கு தேசத்திற்கு வரவழைத்தால் அவர் காலடி அந்த பூமியில் பட மழை பொழிந்து வறட்சி நீங்கும் என்று கூறுவார்கள் அரசனுடைய பெண்ணையே ரி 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 அவர்கள் ஆலோசனை சொல்வார்கள் இதன் உபாண்டகரின் கோபத்திற்கு பயந்து ரிஷி சிங்கரை நெருங்க அனைவரும் அஞ்சுகிற நிலையில் பெண்களை வனத்திற்கு அனுப்பி தந்திரமாக ரிஷிய சிங்கரை வரவழைத்து ரோமபாதன் அவரை உபசரிக்க அங்க தேசத்தில் பெரும் மழை பொழியும் ரோமபாதனின் மகள் சாந்தா சாந்தையை ரிஷியசிங்கர் மணப்பார் சுமந்தர் மேலும் தொடர்ந்தார் இவ்வாறு கூறிய சனத்குமாரர் இறுதியில் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார் பேர் இல்லாமல் தசரத மன்னர் கவலை காலத்தில் அவருக்கு புத்திர பாக்கியம் ஏற்பட வழி செய்ய போவதும் இந்த ரிஷி சிங்கர் தான் என்று அவர் சொன்னார் இதை கேள்வியுற்ற தசரத மன்னர் ரிஷியசிங்கரை ரோமவாத மன்னன் தன் தேசத்திற்கு அழைத்து வந்த நிகழ்ச்சி பிறகு எப்படி நடந்தது என்று கேட்க சுமந்தர் அதையும் விவரித்தார் அழகுள்ள பெண்களை காட்டுக்கு அம்மன்னன் அனுப்ப அவர்களை சந்தித்த ரிஷிய சிங்கர் அதுவரை பெண்களே பார்த்திராதவர் என்பதால் பெரும் மிகப்பெய்து அவருடைய பணிவலையை ஏற்று அவருடைய அழைப்பிற்கு இணங்கி அங்கதேசத்திற்கு சென்றார் மழை பொழிந்தது மனிதர்களும் விலங்குகளும் வாழ்வு பெற்றன தந்திரமாக அழைத்து வந்ததற்காக அவருடைய மன்னிப்பை கோரிய மன்னன் தன் மகளையும் ஏற்குமாறு கூறினான் மன்னனின் விருப்பத்தை அங்கீகரித்து அவன் மகள் சாந்தையை மனம் புரிந்த ரிஷிங்கர் அங்க தேசத்தில் தங்கினார் இப்படி கூடிய சுமந்திரர் அங்க தேசத்தில் தங்கியிருக்கும் சிங்கரை தசரத மன்னர் வேண்டிக் கொள்ள அவருக்கு மக்கள் பெயர் தரக்கூடிய யாகத்தை சிங்கரே செய்து வைப்பார் என்றும் சனத்குமாரர் சொன்னார் என்று சொல்லி முடித்தார் இதை கேட்ட தசரத மன்னர் மந்திரிகளையும் மற்ற மற்ற பிரமுகர்களையும் அழைத்து கொண்டு அங்கதேசம் சென்று வோமபாதனுடைய அரண்மனையை அடைந்தார் ரிஷிய அவருடைய மனைவியும் முக்கியமான காரியத்தை நிறைவேற்றி வைப்பதற்காக தன்னுடன் அனுப்புமாறு தசரதன் கேட்டுக்கொள்ள ரோமபாதனும் அதற்கு இணங்கி ரிஷ்யசரிங்கரிடம் வேண்டிக் கொள்ள அவரும் சம்மதித்து தசரதனுடன் புறப்பட்டார் அசுமேறு யாகம் செய்வதற்கான யாகசாலை நிர்மாணிக்கப்பட்டது வசிஷ்டர் கூறியதின் பேரில் ஜனகர் காசிராஜன் கேகேராஜன் ரோமபாதன் போன்ற அரசர்களை சுமந்தரே நேரில் சென்று அழைத்தார் பல மன்னர்களும் பண்டிதர்களும் வேத வேதசாஸ்திர விற்பனர்களும் கூடியிருக்க வசிஷ்டர் எதை போது மலர்ந்த முகத்துடன் தாராள மனதுடன் கொடுக்க வேண்டும் தானம் கொடுக்கும் போது அக்கறையின்மையோ அலட்சியமோ காட்டப்பட்டால் அது மன்னனுக்கு கேடு விளைவிக்கும் ஆகையால் கொடுப்பதை மரியாதையுடன் கொடுங்கள் என்று உத்தரவிட்டு அவருடைய அனுமதியையும் ரிஷி அனுமதியையும் அனுமதியும் பெற்று தசரதன் யாகசாலைக்கு சென்றார் அசுமேதையாகத்தின் சிறப்பு அம்சமாக பூமியை வளம் வருவதற்காக அனுப்பப்பட்ட குதிரை எவராலும் தடுக்கப்படாமல் திரும்பி வந்தது மந்திரங்கள் ஓதப்பட்டன வேத கோஷம் நடந்தது கூட்டம் கூட்டமாக வந்த மக்கள் மனம் திருப்தி ஊற விசேஷமான உணவுப் பொருட்களை உட்கொண்டார்கள் சாத்திர விதிமுறைகளின்படியும் தூய்மைக்கு எந்த குறைவும் இல்லாமலும் வந்தவர்கள் அனைவரும் திருப்தி உறும் வகையிலும் பெரியோர்கள் வாழ்த்த மக்கள் மகிழ அசுமேதையாக நடந்து முடிந்தது பாவங்களை பொசுக்கக்கூடியதும் நல்லுலகத்தை தரக்கூடியதும் செய்து முடிப்பதற்கு கடினமானதுமான அஸ்வமேத யாகத்தை குறைவின்றி நடித்து முடித்த திருப்தியுடன் தசரத மன்னர் ரிஷங்கரை அணுகி ஒரு விண்ணப்பம் செய்தார் மேன்மை பொருந்திய விரதங்களை உடைய முனிவரே என் குலம் நசித்து போகாமல் இருக்க பெயர் வேண்டுகிற என் விருப்பம் நிறைவேற மேலும் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தால் அதற்கான வழியை நீங்கள் எனக்கு காட்ட வேண்டும் என்று அவர் வேண்டிக் கொண்டார் ரிஷியசிங்கர் உன் குலம் புகழ்பெற்று விளங்கும் வகையில் உனக்கு நான்கு மகன்கள் பிறப்பார்கள் என்று தசரதனை ஆசிர்வதித்தார் இதை கேட்டு தசரதன் இந்த வரத்தை அடைவதற்கு தான் மேலும் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார் சிறிது ஆலோசனைக்கு பிறகு மாறாத தூய்மையும் நுட்பமதியும் கொண்ட ரிஷ்யசிங்கர் தசரதனிடம் உனக்கு நான்கு மகன்கள் பிறப்பதற்காக நான் ஒரு யாகம் செய்கிறேன் அதிரவு கூறப்பட்டிருக்கும் அந்த யாகம் நிச்சயமாக பலன் தரக்கூடியது என்று கூறினார் அதைத் தொடர்ந்து புத்திரை என்ற அந்த யாகம் ரிஷேசங்கரால் தொடங்கப்பட்டது அக்னியில் ரிஷேசங்கர் நெய்யை சமர்ப்பித்தார் யாகம் தொடர்ந்து நடந்தது அந்த நேரத்தில் தேவர்கள் பிரம்மதேவன் முன் ஒரு வேண்டுகோளை வைத்தார்கள் இதோடு இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் திரு சோ அவர்கள் இதேபோன்று தொடர்ந்து அவர் வால்மீகி ராமாயணத்தை அவருடைய விளக்கத்துடன் தொடர்ந்து நாம் பார்க்கலாம் வாரந்தோறும் சனிக்கிழமை தோறும் நாம் பார்க்கலாம் அதை தொடர்ந்து கேட்பதற்கு இந்த பாரதமணி மணி சேனலை தொடருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்